அடுத்து நாம் காண இருப்பது கும்பராசி. கும்பம் குதூகூலத்துக்கு உரியது, கண்ணீருக்கு உரியது, கண்ணீருக்கு சொந்தக்கார ராசி. துண்டு துண்டாக வெட்டப்பட்டு நறுக்கப்பட்டு கஷ்டப்பட்டு தண்டிக்கப்பட்டு இப்போதுதான் துளிர் விட்டு வரக்கூடிய ராசி. ஏன்னா விரையச்சனி முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்தது ஜென்மச்சனி. விரையச்சனில பாதி உயிர், ஜென்மச்சனில கால் பங்கு முக்கால் பங்கு, இனி இருக்கிறது பாதச்சனி. இந்த பாதச்சனி எங்களை என்ன பாடுபடுத்த போகுது ஐயா? ஒன்னும் படுத்தாது ஐயா. நிச்சயமாக கும்பராசியில கடந்த காலம் ஏழரையில மட்டும் இல்ல, கடந்த உங்க தசாபுத்தியை எடுத்துக்கல, கண்ணீர் விட்டுருக்கிறீங்க. கல்யாணமே ஆகாதா? நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. என் தாய் தகப்பனை தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். யார் வேண்டான்னு சொல்லலையே, மாதா பிதா குரு தெய்வம் தானே. அதுக்காக கல்யாணம் வேண்டான்னு உங்க அப்பா அம்மா சொல்லலையே, நண்பர்கள் சொல்லலையே. தாய் தகப்பனே நினைச்சுக்கிட்டு இருந்தா கல்யாணம் நடக்குமா? அதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். சாதம் வைக்கிறோம், பருப்பு வைக்கிறோம், கீரை வைக்கிறோம். கீரையில கொஞ்சம் உப்பு இல்லைன்னு மட்டும் சொல்றோம், மத்ததெல்லாம் நல்லா இருக்குங்க மாதிரி. அப்போ மத்ததெல்லாம் நல்லா இருக்குது, அப்பா அம்மா நல்லா இருக்காங்க, கீரையில உப்பு இல்லைங்கிறது மாதிரி ஒரு துணையை தேடலாம்ல. ஒரு பதவிக்கு போறோம், அங்கே போகும்போது யாராவது பார்க்கலாம். அப்ப துணை இல்லாம எப்படி வாழ்றது? ஆனா இப்ப துணை இல்லாம வாழ்றத நிறைய பேர் துடிக்கிறாங்க. ஏன்னா என்ன திருமணத்துக்கு பேசியாச்சா, மணமகள் வீட்டுல எவ்வளவு டெபாசிட், ப்ராப்பர்ட்டி எவ்வளவு, movable property, immovable property, un sorry unmovable property, movable எவ்வளவு இருக்குது, எவ்வளவு மற்றதெல்லாம் என்னென்ன வச்சிருக்கிறீங்க, யார் இருக்கிறா, கிராண்ட் ஃபாதர் இருக்காரா, கிராண்ட் மதர் இருக்காங்களா, எல்லாம் பார்க்குறாங்க. அந்த காலம் ஆகி போச்சு. அப்ப இந்த நெருக்கடியான நேரம், இந்த நெருக்கடியான நேரத்துல நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஜாதகத்தை எடுக்கணும். ஐயா அப்படி சொல்லியிருக்காங்க, கும்பராசிக்கு இவ்வளவு வலுத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த விரையச்ச இந்த பாதச்சனி முடிஞ்சு ஒரு நல்ல பலனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நமக்கு என்ன தசை பத்தி நடக்குதுன்னு பார்க்கணும்ல. அதை பார்க்காம கமாண்ட்ஸ்ல திட்டுறது, கமாண்ட்ஸ்ல பேசுறது, இதெல்லாம் நமக்கு தேவையா? அது வேண்டாம் இல்ல, அதை ஒதுக்கிக்கோங்க. நம்மளை முதல்ல நம்மளை வழி நடத்துவோம். நம்மளை வழி நடத்திட்டு அப்புறம் பார்ப்போம். அப்போ விவசாயம், கோவில் சிற்பி வேலை, கும்பாபிஷேக ஒர்க்கு, புரோகிதர் வேலை, புரோகிதர் வேலை, நாசிக்கு வேலை. நாசிக்கில் என்ன அடிக்கிறாங்க? நாசிக் வேலை, ஃபைனான்ஸு, ஏஜென்சி, விவசாயம் சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் சம்பந்தப்பட்டது, கருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், கருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் எல்லாம் உங்களுக்கு பரிச்சயம் நடக்கும். எல்லா தொழிலும் கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாத்தையும் பண்ணிட்டு வாங்க. இந்த தொழில் எல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மகரத்துக்கு மாதிரியே வழிபாடு. ஆனா குறிப்பாக கும்பம் சதயம் அம்பாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, அந்த அந்த என்ன சொல்றது, அதாவது கருப்புசாமி கருப்புசாமி முனீஸ்வரன் அந்த மாதிரி சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த துடியான தெய்வங்கள், அந்த துடிப்பான தெய்வங்கள், அந்த எலுமிச்சை மலை மாலை போடும், பதினாறு சுத்து சுத்துங்க கருப்புசாமிக்கு எலுமிச்சை மாலை போடுங்க. குடுக்கல் வாங்கல் நிவர்த்தி பண்றது யார் தெரியுமா? முனீஸ்வரன். குடுக்கல் வாங்கல் நிவர்த்தி பண்றது யாருமா? கருப்புசாமி. குடுக்கல் வாங்கல் ஏகப்பட்ட போனோம், தெரியாம கொடுத்துட்டோம் ஐயா, இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கோம் ஐயா. கேக்குறாங்க சின்னமனூர் தேனிலிருந்து கேக்குறாங்க, இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்டோம் ஐயா, ஒரு மாசத்துக்குள்ள கொடுத்துட்டோம், எங்களை என்ன ஆச்சுன்னு தெரியாம கொடுத்துட்டோம். அப்போ அவங்க நிலைமையெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணோம், அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணோம். ஒரு பைசா ரெண்டு பைசாவா இருபத்தஞ்சு லட்சம்னா என்ன மதிப்பு? ஒரு மாசத்துக்குள்ள மனசை எப்படி மாத்துனாங்க? அதுக்குதான் பேய் பிடிச்சிச்சு பிசாசு பிடிச்சிச்சு இப்படிலாம் சொல்றாங்க. அது கிடையாது. அவன் நேரம் நல்ல நேரம், இவங்க கொடுக்குற வாங்குற நேரம் நல்ல நேரம், கொடுத்தவன் நேரம் கெட்ட நேரம். அதுக்குதான் நல்ல நேரம் கெட்ட நேரம் பிரிச்சு வச்சிருக்கோங்க. இதை விட்டுட்டு நம்ம அதை இதை போட்டு குழப்படி பண்ணிட்டு இருக்க கூடாது இல்லையா? அப்படி எல்லாம் நடந்து கொண்டால் கண்டிப்பாக கும்பராசி உயர்ந்த ராசியாக மாறும், கும்ப கோபுர கலசமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.